வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து தங்கத்தோட விலையானது தாறுமாறாகவும் தலை சுத்துற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்களை அடைஞ்சிட்டு வர வேலையில் இதற்கு மாற பார்த்தீங்கன்னா நீரும் நெருப்பும் போல வெள்ளியோட விலையானது கடுமையான சரிவில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபத்தி மூணு ரூபாவாக காணப்படுது. நம்மளுக்கு அதோட உச்சபட்ச விலையிலிருந்து வெள்ளியோட விலையானது ஆறு ரூபாய் ஒரு கிராமுக்கே சரிஞ்சு காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற உச்சபட்ச விலையில இருந்தது ஆறாயிரம் விலை செஞ்சிருக்கு. மேலும் இந்த வாரத்தில் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து பதினேழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை இருபத்தி நாலு கிலோ தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பத்தாயிரத்து நூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற உச்சத்துல காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்கு. மேற்கொண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பத்தாயிரத்தி இரநூறுலேருந்து குறைந்தபட்சமாக ஒன்பதாயிரத்து ஐநூறு அறுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கிலோ தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்து நூத்தி இருபது அப்படிங்கிற தலையை சுத்துற உச்சத்துல காணப்படுது. இது எண்பத்தி ஓராயிரத்துல காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எண்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதாம், குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எழுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. வரல இருபத்தி ரெண்டு கிலோ தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. இதுவும் மேற்கொண்டு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் இங்கே அதிகமாக தான் இருக்குது. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இருபத்தி ரெண்டு கிலோ தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் சவரன் எழுபத்தி நான்காயிரத்து முந்நூற்றி அறுபது அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. இதோட செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டிலாம் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு பவுனில் தங்க நகையாக வாங்கினா எண்பதாயிரத்துக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் வாங்க முடியும். இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்தாயிரம், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இல்லை எழுபத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. ஏன் இது மாதிரி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அதிரடியான ஏற்றத்தை சந்திச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கணிசமான சரிவுகளை சந்திச்சது. இதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் உயர்ந்து காணப்படுற வேலை இதை வந்து இப்போ வந்து அதிரடியான ஏற்றங்களை கண்டு வருது. குறிப்பாக வந்து சொல்லணும்னா நம்மளுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தையில் நம்மளுக்கு வந்து முக்கியமான பங்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Reliance, T C S, Tata consultancy service அதுவும் வந்து ஏற்றத்தில் காணப்படுது. அதே போல் வந்து பாரதி ஏர்டெல், இந்த மூன்று நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு ஏற்றங்களை அடைஞ்சிட்டு வருது. இந்த நிறுவனங்கள் ஏற்றங்களை அடையும் போது என்னாங்கன்னா ஒட்டு மொத்தமாக பங்குச்சந்தை உயரும். இப்போ அதுதான் நடந்திருக்கு. ஒட்டு மொத்தமாக பங்குச்சந்தை உயர்ந்து அது வந்து மேல் நோக்கி போயிட்டு இருக்கு. இதுவரை பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை நானூறு புள்ளிகள் உயர்ந்துட்டு இருக்கு. இது தொடர்ந்து உயர்ற காரணத்தால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில நம்ம தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவுகளை சந்திக்கலாம், எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதா எக்ஸ்பர்ட்ஸோட ப்ரெடிக்ஷனாக இருக்கு.